Hi, welcome to Vedhigai. 25வது வருடம் முடிந்து 26 பிறக்க போகிறது. வருஷங்கள் இப்படியே ஓடின்னு இருக்கு வருஷங்கள்லாம். இந்த 25வது வருடத்தில் அது பிறக்கும்போதே நிறைய பேருக்கு நிறையா ஏக்கங்கள்லாம் இருக்கும், எதிர்பார்ப்புகள்லாம் இருக்கும். கல்யாணம் ஆகணுன்னு இருக்கும், குழந்த பிறக்கணுன்னு இருக்கும். ஸோ அவளுக்கெல்லாம் நல்லபடியாக கல்யாணம் ஆகிருக்கும், நல்லபடியாக குழந்த பிறந்திருக்கும், அவளோட எண்ணங்கள்லாம் நிறைவேறியிருக்கும். ரொம்ப அது ஒரு அற்புதமான ஒரு பீரியடாக இருந்திருக்கும் அவளுக்கு. இந்த பாதி பேருக்கு கல்யாணம் ஆகாத, சில பேருக்கு ஆகாமல் இருப்பாள். சரி அடுத்த வருஷம் வந்துடும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பில் இருப்பாள். குழந்த பிறக்காத மாதிரி இருப்பாள். அவள் வந்து அடுத்த வருஷம் எப்படி இருந்தாலும் நம்மளுக்கு பிறந்துரும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பில் இருந்துன்னு இருப்பாள் இல்லையா? ரொம்ப அதெல்லாம் ஒரு ஒரு சந்தோஷமான விஷயந்தான். ஏன்னா எதிர்பார்ப்புங்கிறது இருக்கணும். இந்த பல மாற்றங்கள் நல்லதாக வந்தாலும் இயற்கை பேரழிவு, போர், உலகம் முழுக்க பல அசம்பாவிதங்கள், பாலியல் வன்முறைகள், திருட்டு, கொள்ளை, கொலை சம்பவங்கள், இப்படி இதெல்லாம் நடந்தேறி இதுவும் கடந்து போகும் அப்படின்னு நாம் இருக்கோம். அப்படி இருக்கிற நமக்கெல்லாம் இந்த திருத்தணி சம்பவம் இருக்குது பற்றியெல்லாம், அது வந்து வளரும் சிறார்களை ஒரு கேள்விக்குறியாக்கி உள்ளது. என்ன ஒரு ஒரு ஆத்திரம் இருக்கும் அப்படி சின்ன பசங்க, ஒரு 16 வயசு பசங்களுக்கு என்ன அப்படி ஒன்று இருக்கும்? பட்டாக்கத்தி வச்சுன்னு சர்ற மாதிரியா போட்டு கீறி சாகடிக்கணும்னா அது என்ன நினைக்கிறதுக்கே பயமாக இருக்குது. இந்த படத்தை பார்க்கும்போது எல்லாம் சினிமா படத்தெல்லாம் பார்த்துட்டு அந்த பட்டாக்கத்திங்கிறது அதுகள் மனசில் பதிஞ்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். அதனால தான் அந்த பட்டாக்கத்தி வச்சுட்டு அடிக்கணுங்கிற அந்த வெறியெலாம் வருதுன்னு நினைக்கிறேன் நான். என்னுடைய திங்கிங் அப்படி இருக்குது. ஆனால் இது ரொம்ப அவலமான ஒரு செயல். ஏன் எல்லாமே 25ல் கஷ்டம்தானா, சுகமே இல்லையா அப்படின்னு கேட்கலாம். அதுவும் இருக்குது, இல்லைன்னு சொல்ல முடியாது. சில நல்ல விஷயங்களும் நடந்திருக்கு. என்ன நல்ல விஷயங்கள் அப்படின்னு பார்த்தா, சிலது நிறைய பல கோயில்களுக்கு கும்பாபிஷேகம் நடந்திருக்கு. நம்ம காஞ்சி மடத்தில் புது பெரியவா ஒருத்தர் வந்திருக்கார்.
ரொம்ப தேஜஸாக ஒருத்தர் வந்திருக்கார். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அதை பார்க்குறம்போதே, அவரை பார்க்குறம்போதே. அப்புறம் பார்த்தா நம்ம மோடிஜி வந்து உலகம் முழுக்க சுற்றுப்பயணம்லாம் போய் அங்கங்கே போய் அந்த உலகத்தில் அந்தந்த நாட்டுக்கு ரொம்ப உயரிய விருதெல்லாம் வாங்கிட்டு வந்து நம்மளுக்கு பெருமை சேர்த்துருக்கார். இது நடந்திருக்கு. இதெல்லாம் மீறி ஒருத்தி தமிழச்சி ஒருத்தி முத்துச்செல்வின்னு அவ என்ன பண்ணான்னா, இமயத்துக்கு போய் இமயமலை உச்சிக்கு போயிட்டு திரும்பி வந்திருக்கா, உயிரோடு திரும்பி வந்திருக்கா. அது எவ்வளோ பெரிய கிரேட் இல்லையா? இதெல்லாம் நடந்திருக்கு. இப்படி ஒரு பல நல்ல செயல்கள் நடந்திருந்தாலும் போதைங்கிற கலாச்சாரம் வந்து இங்கே ரொம்பவே பெருகி இருக்குங்கிறதான் சொல்லணும். தமிழ்நாட்டிலையும் இல்லை, எல்லாமே இந்தியா முழுக்கவே இந்த போதை கலாச்சாரம் இருந்துன்னு தான் இருக்குது. அதையும் தாண்டி சின்னஞ்சிறு சிறார்கள்லாம் கணினி விளையாட்டில் உட்காந்துட்டு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் நரம்பு கோளாறு, ஃபிட்ஸு இதெல்லாம் அவளுக்கு வந்துட்டுருக்கு. ரொம்ப கிரிட்டிக்கலாக இருக்குங்க பசங்கள்லாம். இப்போது வீட்டிலேருந்து திருடின்னு போகிறது இதெல்லாம் நிறைய நடக்கிறது, எங்கே பார்த்தாலும் நடக்கிறது. இந்த கேம்ஸ் வச்சு விளையாடி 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 அதில் அப்படியே மைண்டை வச்சுட்டு ரொம்ப அலங்கோலமாக போயின்ட்டுருக்கு குழந்தைகள். பாவமாக இருக்குது. அதுகளோட எதிர்காலம் எப்படி இருக்குமோ தெரியல, பயமாக இருக்குது, நினைக்கிறதுக்கே பயமாக இருக்குது. அரசியலில் பார்த்தோன்னா ஒருத்தர் பற்றி ஒருத்தர் விடாமல் விமர்சித்துன்னு வரா. என்ன இதெல்லாம் தேர்தல் வரைக்கும் தான். அதுக்கப்புறம் பார்த்தேன்னா அவ அவ வேலையை பார்த்துன்னு போவாள். யார் ஜெயித்தாலோ அவளுக்கு போய் கடிச்சு துப்பினால அப்படியே காரி உமிஞ்சால எல்லாருமே அவெல்லாம் போய் அவளுக்கு கை கொடுத்து கட்டி அணைச்சி அப்படியே ஆஹா ஓஹோன்னு புகழாரம் சூட்டி அது ஒரு பக்கம் நடக்கும். இதெல்லாம் நம்ம பார்த்துன்னு தான் இருக்கோம், ஆண்டாண்டா நடந்துன்னு தான் இருக்குது, பார்த்துன்னு தான் இருக்கோம் இதெல்லாம் நம்ம. அப்புறம் இந்த ஜோதிடம் இருக்குது பார்த்தீங்களா, ஜோதிடர்கள் அவர்கள் என்ன பண்ணுறான்னா 26ஆம் வருஷத்தை பிச்சு ஆராய்ஞ்சு ஆளுக்கு ஒன்று சொல்லி நாலு நாலு பேரை உட்காத்திக்க வேண்டியது, எல்லாரையும் கேட்க வேண்டியது, சொன்னதையே சொல்ல வேண்டியது, எப்போ பார்த்தாலும் திரும்பி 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 வா சொல்லி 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 நம்ம சரி ஏதாவது நல்லது சொல்ல மாட்டாளா அப்படின்னு நினைக்கிற போது திருப்பி நம்மளுக்கு என்ன ஆகும், அவள் சொல்கிறதா மனசில் நிற்கிறாப்புல பண்ணிவிடுறாங்க இல்லையா? ஆனால் கடைசியில் அவள் என்ன பண்ணுவாள், வருஷம் பிறந்ததுக்கப்புறம் தேர்தல்லாம் வந்ததுக்கப்புறம் நான் சொன்னது தான் பார் ஜெயிச்சிருக்கு பார் அப்படின்னு அது ஒரு பெரிய ஒரு இது நடந்துட்டுருக்கும். சரி, இந்த கொலை பண்ணாலே பாலியல் வன்முறைகள்லாம் நடந்தது, அதெல்லாம் வந்து எல்லாரையும் அரெஸ்ட் பண்ணி போட்டாங்க, அதெல்லாம் பிரமாதமாக யூடியூபர்லாம் ஆ ஊன்னு செய்தியாக போட்டிருந்தா. அப்புறம் பார்த்தா அதோட முடிவு என்னாச்சுன்னு ஒரு யூடியூபர் கூட போட மாட்டேங்கிறான். அதான் உண்மை. அது என்னாச்சுன்னே தெரியல நம்மளுக்கு. எப்படி சரியாயிடுதா, அவளுக்கு தண்டனை கொடுத்தாங்களா, ஒன்றுமே அதெல்லாம் தெரியவே தெரியாது. அந்த முடிவை மக்களிடம் கொண்டு சேர்ப்பதே கிடையாது யூடியூபர்ஸ். சரி, புது வருடம் வரப்போகிறது, ஓகே, நான் என்ன சாதிக்கலாம் அப்படின்னு எல்லாருக்குமே இருக்கும், எண்ணங்கள் இருக்கும்.
இந்த வருடம் நமக்கு இன்பமாக இருக்கணும் அப்படின்னு எல்லாருமே நினைப்போம். அது மனித இயல்பு. அது இதில் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் வசப்பாடிண்டு, ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து திட்டிண்டு, வம்புக்கு இழுத்துண்டு இதெல்லாம் இல்லாமல் நல்ல உலகமாக இருக்கணும்னு தான் எல்லாருமே நினைக்கிறா. நடுவில் கொஞ்சம் கொஞ்சம் இதெல்லாம் நடந்துட்டுருக்கே ஒழிஞ்சு பல பேர் இது நல்லபடியாக இருக்கணும் அப்படிங்கிற எண்ணம் தான் எல்லாருக்குமே இருக்குது. அதே போல் எல்லார் மனசுலையும் இருக்குது இல்லையா, எல்லாம் யோசிக்க வைக்கிறது இல்லையா? அவ்வகையில் பார்த்தா நாமும் அவர்களில் ஒருவர் தான் இல்லையா? அதனால் எல்லோருடைய நல்ல எண்ணங்கள், நல்ல எண்ணங்கள், கெட்ட எண்ணங்கள் சொல்ல, நல்ல எண்ணங்கள் நிறைவேற பேரும் புகழும் செல்வமும் ஆரோக்கியமும். முதல்ல ஆரோக்கியம் வேணும். யார் பார்த்தாலும் கால் வலி, இடுப்பு வலி, கை வலி தான். அதனால் ஆரோக்கியமும் பெருகிட எல்லோருக்கும் இந்த புத்தாண்டு சத்தாண்டாக, சத்தாக இருக்கணும், கிரேட்டாக இருக்கணுங்கிறேன், வேறு ஒன்றும் சொல்ல. இந்த புத்தாண்டு சத்தாண்டாக அமைய வாழ்த்துகிறேன். Happy new year 2026. பிறகு சந்திப்போம், அடுத்த பதிவில் பார்ப்போம். பாய்.